Congress மூத்த தலைவர் EVKS இளங்கோவன் மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ்நாடு Congress கமிட்டியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினருமான EVKS இளங்கோவனின் மறைவால் மிகுந்த வேதனை அடைந்ததாகவும், தந்தை பெரியார், சொல்லின் செல்வர் EVK Sampath என மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியமிக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவித்துள்ளார். இளங்கோவன் தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சர் என்று பல்வேறு நிலைகளில் பொது வாழ்க்கை பணிகளை திறம்பட ஆற்றியவர் எனவும், எப்போதும் தம் மனதில் பட்டதை பேசிவிடக்கூடிய பண்புக்கு சொந்தக்காரர் எனவும் அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற முன்னாள் உறுப்பினரும் தனது மகனுமான திருமகன் ஈவேராவை இழந்ததில் இருந்தே இளங்கோவன் மனதளவில் மிக உடைந்து போயிருந்தார் எனவும், எனினும் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வென்று கவலைகளை மீறி மக்கள் பணியாற்ற வந்தார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல ஆண்டுகள் தமிழ்நாடு அரசியலில் முன்னணி தலைவராக விளங்கி நீண்ட காலம் மக்கள் பணியாற்றிய அவரது இழப்பால் வாடும் அவரது குடும்பத்தினருக்கும், Congress பேரியக்கத்தின் தோழர்களுக்கும், ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.